முனிவரின் கூற்றால் மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கிய இராஜசேகரன் மணிகண்டனை எடுத்துக்கொண்டு அரண்மனையை அடைந்தார். நடந்ததையெல்லாம் தன் மனைவி மகாராணிக்கு எடுத்துரைத்தார். இருவரும் பகவான் பரமேஸ்வரன் தங்கள் வேண்டுதலை கேட்டு அருள் புரிந்ததில் பெரும் மகிழ்ச்சி அடைந்தனர். அரண்மனையில் அனைவரும் அரச குடும்பத்தின் மகிழ்ச்சியில் பங்கு கொண்டனர். ஆனால் அமைச்சர் மட்டும் சோகத்தில் ஆழ்ந்தார். மன்னனுக்கு வாரிசு இல்லாமல் இருந்தால் தான் அடுத்த மன்னர் ஆகலாம் என்று கருதியிருந்த அவருக்கு குழந்தையின் வருகை ஏமாற்றத்தை கொடுத்தது. இப்படி இருக்க நடந்தது என்ன? வாருங்கள், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மணிகண்ட மாலையின் சிறப்பு தெரியுமா? கமெண்டில் சொல்லுங்கள். ஓம் சுவாமியே சரணமையப்பா.
உலகில் எங்கிருந்தாலும் அங்கிருந்தே இசையை கற்றுக்கொள்ளுங்கள் எங்கள் P2 Music Academy மூலமாக. மேலும் பல ஆன்மீக தகவல்களுக்கு அஸ்வினி பக்தி சேனலை Subscribe செய்யுங்கள்.